natrinai padal. பாலை பிடி குரல் நினைவோ பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பிரிவு உணர்த்தப்பட்ட தலைமகனைத் தோழி சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். நினைத்தலும் நினைதிரோ ஐ அன்று நாம் பணைத்தாழ் ஓமைப் படு சினை பயந்து பொருந்தாப் புகர் நிழல் இருந்தனெமாக நடுக்கம் செய்யாது நண்ணுவழித் தோன்று ஒடித்து மிசை கொண்ட ஓங்கு மருப்பு யானை பொறிபடு தடக்கையைச் சுருக்கிப் பெரிது ஓர் ஆறு இடையிட்ட அளவைக்கு வேறு உணர்ந்து என்றுள் விடர் அகம் சிலம்பு புன் தலை மடப்பிடி புலம்பிய குரல. ஐயனே! அன்று நாம் பருத்த அடியையுடைய ஓமை மரத்தின் தாழ்ந்த கிளையிலுண்டாகிய இலை தீய்ந்தமையாலே பொருந்தாத புள்ளி பட்ட நிழலின் கண்ணே இருந்தேமாக அப்பொழுது நம்மை நடுக்கப்படுத்தாது தான் அடையுமிடத்தில் வந்து தழையை ஒடித்துத் தின்னுதல் கொண்ட உயர்ந்த தந்தத்தையுடைய யானை தன் புள்ளியையுடைய நீண்ட கையைச் சுருட்டி தூக்கி வேறொன்றனை அரிகின்றதன் காரணமாக இடையிடுபட்டுப் பிளிற்றியவுடன் அதனை வேறாக உணர்ந்து வெயில் பரவிய மலைப்பிளப்பிடமெல்லாம் எதிரொலி எடுக்கும்படியாக புல்லிய தலையையுடைய இளைய பிடியானை புலம்பிய குரலைக் கேட்டிருந்தீரன்றோ? அதனை நினைத்தலும் செய்வீரோ? செய்வீராயின் கொடிய சொறுநெறியில் ஏகாதிருத்தலுடன் இவளைப் பிரியத் தக்கீருமல்லீர். natrinai padal தலைவன் தலைவியைப் பிரிந்து செல்ல நினைப்பதை உணர்த்துகிறது. தலைவன் தலைவியுடன் ஓமை மர நிழலில் இருந்தபோது யானை ஒன்று தழையை ஒடித்துத் தின்றது. அப்போது பிடியானை ஒன்று ஒலி எழுப்பியது. அந்த ஒலியைக் கேட்ட தலைவன் தலைவியைப் பிரிய நினைப்பதை இப்பாடல் சுட்டுகிறது. தலைவன் பிரிவை நினைத்தால் கொடிய வழியில் செல்ல வேண்டாம் என்றும் தலைவியை விட்டுப் பிரியத் தகுதியற்றவன் என்றும் தலைவி கூறுகிறாள். யானையின் பிரிவு துயரத்தை சுட்டிக்காட்டி தலைவன் தன் பிரிவை மறுபரிசீலனை செய்யுமாறு கூறுகிறாள்.